வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சேலத்தில் உள்ள salem cars தான் வந்திருக்கோம். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கொண்டாலம்பட்டி பைபாஸில் இருக்குது. நம்ம விற்பனைக்கு பார்க்கக்கூடிய இந்த ஃபர்ஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா மாருதி பிராண்ட்லேருந்து ஸ்விஃப்ட் டிசைருங்க, டீசல் வேரியண்ட்டு. மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடலு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனரு. காரோட இன்டீரியர் பாருங்கள், நல்லா குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நியூ சீட் கவர் போட்டிருக்காங்க. காரோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central lock எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாதுங்க. ஒரு சில இடங்களில் டச்சப் ஒர்க் பார்த்துருக்காங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 80%, பேக்கில் பார்த்தீங்கன்னா 60% இருக்கும். கடலூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. இப்போ சேலம் காசில் சேலுக்கு ரெடியாக இருக்குது. ஸ்விஃப்ட் டிசைர் பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்டாக இருக்குது. ஸோ இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா 2 ஓனர் கண்டிஷனில் ஒரு வண்டி இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு இந்த வண்டியை வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா 3 to 3.25 வரைக்கும் கிடைக்கும். இவங்க கேட்கக்கூடிய விலை 4,45,000 கேட்குறாங்க. விலை அதிகமாக கம்மியான்னு கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு இந்த வண்டியை வந்து பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்திங்கன்னா மகேந்திரா பிராண்ட்லேருந்து பொலேரோங்க. 2013 மாடலு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்திங்கன்னா 2 ஓனரு. இந்த வண்டிக்கும் காரில் இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. லோன் போகிறதுனால இன்சூரன்ஸ் நிறுத்தி வச்சுருக்காங்க. டயர் பார்த்தீங்கன்னா 4 நியூ டயர் போட்டிருக்காங்க. ஜாவா ப்ரௌன் கலரில் வண்டி பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இது டாப் அண்ட் வேரியண்ட்டு ZLX. வண்டியில் பார்த்தீங்கன்னா இருந்த சில்லறை வேலைகள் எல்லாத்தையும் முடித்து ரெடியாக வச்சுருக்காங்க. ஸோ ஆயில் சர்வீஸ் மட்டும் எடுக்கிறவங்க பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. 7 சீட்டர் பொலேரோ தேடிட்டு இருக்கவங்க இப்போ சேலம் காசில் ரெடியாக இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து பாருங்கள். AC, power steering, power window, central lock எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. நல்ல சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டுன்னு எல்லாமே இருக்குது.
இந்த காருக்கு லோன் பார்த்தீங்கன்னா 4 lakhs வரைக்கும் கிடைக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரிஜினாலிட்டியாக தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் ஓகே பண்ணிக்கோங்க. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. வண்டி பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஸோ டயர் எல்லாமே 4 டயரும் புது டயர் போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,15,000. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சேலம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரேட்டெல்லாம் கொஞ்சம் ஹையாக தான் இருக்குது. உங்கள் ஏரியாவில் ரேட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து நம்ம லைனப்பில் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் பிராண்ட்லேருந்து i10ங்க, ஆஸ்டா. இது டாப் அண்ட் வேரியண்ட்டு. வண்டி பார்த்தீங்கன்னா பல பலன்னு அவ்வளோ சூப்பராக இருக்குது. 2010 மாடலு, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இப்போ கோவாய் RTO நம்பருங்க. சேலத்தில் தான் சேலுக்கு விட்டுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா reverse camera, reverse sensor, rear wiper, நல்ல seat cover, floor mat, AC mat எல்லாமே இருக்குது. ஸோ ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா பிலோ 80 தான் ஓடி இருக்கும். வண்டி பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ஆனால் இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா அந்த வண்டிக்கு 2,70,000 கேட்குறாங்க. ஸோ ரேட்டு ஹையாக இருந்தாலும் வண்டி அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். Hyundai i10 top end model தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த வண்டியை வந்து பாருங்கள். சேலம் காசில் இப்போ ரெடியாக இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா இதில் டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது. டியூவல் ஏர் பேக் வந்துடும். இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். அடுத்தது சேம் ஹுண்டாய் பிராண்ட்லேருந்து i10 தான் பார்க்குறோம். இது சில்வர் கலரு. இது மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனரு. சென்னை நம்பரு. ஃபியூல் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வந்துடும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் 7 மாதம் இருக்குது. பேப்பர் பார்த்தீங்கன்னா 2026 வரைக்கும் லைவில் இருக்குங்க. காரோட இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. இதுவும் பிலோ 90 கிட்ட தான் ஓடி இருக்குது. நல்ல சீட் கவர், ஃப்ளோர் மேட் எல்லாமே இருக்குது. ஸோ i10 பார்த்தீங்கன்னா நல்லா லோ மெயின்டெனன்ஸ் வெஹிக்கிளுங்க. இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா 2 வண்டி வச்சுருக்காங்க. ஸோ 2 வண்டியுமே நல்லா தெளிவாக இருக்குது. இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூட விலை பார்த்தீங்கன்னா 2,85,000 கேட்குறாங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து பாருங்கள். அடுத்தது சூப்பரான ரெட் கலரில் நல்ல மைலேஜ் தரக்கூடிய லோ மெயின்டெனன்ஸ் வெஹிக்கிளாக தான் பார்க்குறோம். மாருதி வேகனாரு. இதில் இது டாப் எண்ட் மாடல் VXI. வண்டி பாருங்கள், அவ்வளோ பிரைட்டாக சூப்பராக வச்சுருக்காங்க. சிங்கிள் ஓனர் காருங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அசந்துருவீங்க. வெறும் 30,000 கிலோமீட்டர் தான் இந்த வண்டி இது வரைக்கும் ஓடி இருக்குது. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. பயனியர் ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த வேலையும் கிடையாது. ரொம்ப லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி. ஸோ தேவைப்பட்டால் நீங்கள் LPG and CNG எது வேணாலும் போட்டுக்கலாம். லைஃப் நல்லாயிருக்கும். ஸோ பெட்ரோலுக்கே உங்களுக்கு 18 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குங்க. 2010 மாடலு, சிங்கிள் ஓனரு. நம்ம சேலம் காசில் ரெடியாக இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு லைனப்பில் நீங்கள் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் பிராண்ட்லேருந்து ஈயானுங்க. இது மிடில் மாடலு, 2012 மாடலு, ஜூன் மாதம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஃபியூல் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ப்ளஸ் LPG வந்துடும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா AC power steering, front ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். பேக்கில் manual window, Pioneer audio system போட்டிருக்காங்க. நல்ல சீட் கவர் இருக்குது. சில்வர் மெட்டாலிக் கலரில் வண்டி நல்லா இருக்குங்க. ஒரு சில இடங்களில் சின்ன சின்ன டென்ட்ஸ் இருக்குது. திருச்சி RTO நம்பருங்க. நம்ம சேலம் காசில் ரெடியாக இருக்குது. டயர் பர்சன்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2.50 கேட்குறாங்க. ஸோ ஐடியா உள்ளவங்க கால் பண்ணிட்டு வந்து வண்டியை பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா மாருதி பிராண்ட்லேருந்து இன்னொரு ஸ்விஃப்ட் டிசைரை பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா 2015 மாடலு, 3 ஓனரு. டயர் பர்சன்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு இல்லைங்க. ஸோ லோன் போட்டு கொடுக்குறதுனால ஒரு சில வண்டிகளுக்கு இன்சூரன்ஸ் நிறுத்தி வச்சுருக்காங்க. இதுவும் ஒயிட் கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் தான் இருக்குது வண்டி. காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லா சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1 lakh something ஓடி இருக்குங்க. இப்போ கம்பெனி ஆடியோ சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங்கில், ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. 4 பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் எல்லாமே இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். ஸோ மூணு ஓனர் ஆகிட்டதுனால வேல்யூ குறைச்சி தான் போடுவாங்க. இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை 4,50,000 கேட்குறாங்க. ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வண்டியை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா விலை பேசி நம்ம எடுத்து கொடுக்கலாம். ஸோ எப்போவும் வண்டி பார்க்க வர்றதுக்கு முன்னாடி ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு வண்டி இருக்கான்னு கேட்டுட்டு வாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஹேட்ச்பேக்கில் ஒரு மினி கார் பார்த்தீங்கன்னா ஆல்டோ. ஸோ ஆல்டோ எல்லாருக்கும் பிடிச்ச வண்டி. 2008 மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனரு. ஃபியூல் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோடு இருக்குது. காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இது LXI வேரியண்ட்டுங்க. நாலும் மேனுவல் விண்டோ தான் வரும். ஏசி சென்ட்ரல் லாக் வந்துடும். பயனியர் ஆடியோ சிஸ்டம் இதெல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. சீட் கவர் இருக்குது. ஸோ உங்களுக்கு எல்பிஜியில் பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டருக்கு மேலே மைலேஜ் கொடுக்கும்.
Alto நிறைய பேர் லோ பட்ஜெட்டில் கேட்டுட்டு இருந்தீங்க. இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 1.60 கேட்குறாங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வண்டியை நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸுக்கு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நல்ல ரேட்டுக்கு இந்த வண்டி எடுத்து கொடுக்கலாம். இந்த செக்மெண்ட்டில் நம்ம பார்க்கக்கூடிய கடைசி வண்டி 2012 single owner Alto K10. Price பார்த்தீங்கன்னா 2.60. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் வீடியோ பார்த்தா அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங் video. Thank you so much.